உலக மகளிர் தின விழா லியோ பார் புவர் பீப்புள் ட்ரஸ்ட் மற்றும் காங்கிரஸ் மகளிர் அணி இணைந்து நடத்தினர். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் அமைப்புகள் மகளிர் தினத்தை கொண்டாடி வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் லியோ பார் புவர் பீப்புள் ட்ரஸ்ட் இயக்குனர் ருபினா கிறிஸ்டி மற்றும் மாநகர் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி ஷீலா செலஸ் ஆகியோர் தலைமையில் திருச்சி தலைமை தபால் நிலையம் எதிரே உள்ள தனியார் அரங்கில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜவஹர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினருமான ரெக்ஸ் ராணா, டிஜிட்டல் ஹீட் இந்தியா நிறுவன தலைவர் ராஜா, வழக்கறிஞர் ஜெயந்தி ராணி, கங்காரு கருணை இல்லம் தீபா ராஜா, புதுசுவாசம் அறக்கட்டளை உமா மகேஸ்வரி, புதுவாழ்வு அறக்கட்டளை அழகு ரோஜா, சிகரம் அறக்கட்டளை கிரிஜா குமாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கங்காரு கருணை இல்லம் தீபா ராஜா, ஹோலிகிராஸ் காலேஜ் உதவி பேராசிரியர் Diana Rex, million dose trust இயக்குனர் சுஜிதா, வழக்கறிஞர் ஜெயந்தி ராணி, KPM அறக்கட்டளை மும்தாஜ் பேகம் ஆகியோருக்கு சோனியா காந்தி இரும்பு பெண்மணி என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிலம்பம் சுற்றுதல், கவிதை வாசித்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர்